அடிவா அடிவா அப்படி வாழக்கிற அடிவா அடிவா அப்படி அடிவா அடிவா வா மலை பண்ண இறங்கி வா அடிவா அடிவா அப்படி அடிவா வா அங்காரம்மா ஓடி அப்படி வா மலை பண்ண.
பேசாதீங்கம்மா. எதுக்கு பேசிட்டே இருக்கீங்க?
யார் வந்திருக்கீங்க? ஏன் அப்படி அழுவுறீங்க?
சித்ரா வந்திருக்கேன்.
சித்ரா வந்திருக்கீங்களா?
ஆமா,
எப்படி சத்திய சித்ரா நீங்க?
தூக்கு போட்டு செத்து போயிட்டேன்.
எந்த ஊர்ல செத்து போனீங்க?
சென்னையில செத்து போயிட்டேன்.
சென்னையில. ஏன் செத்திய சித்ரா?
நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ண எவ்வளவு நாள் விட்டுட்டு போனான்?
ஒரு வருஷத்துல என்னை விட்டுட்டு போயிட்டான்.
சரி, ஒரு வருஷம் விட்டுட்டு போயிட்டான். எவ்வளவு நாள் இருந்த விட்டுட்டு போன பிறகு?
ஒரு 6 மாசம் தான் இருந்தேன்.
வருவான் வருவான்னு இருந்து பார்த்த, வரல. அதுக்கப்புறம் அந்த முடிவு எடுத்துட்ட. தாய் தாப்ப சமாதானம் பண்ணி அப்படி பண்ண
அவங்களுக்கு பிடிக்கல நான் பண்ணது.
பிடிக்கல. நீனா உன் தள்ள மண்ணை கூட்டிகிட்ட அப்படி தானே? உன்னை எவ்வளோ செல்லமாக வளர்த்தாங்க, புரியுதா இல்லையா?
ஆமா, நான் ஒரே புள்ள சித்ரா.
ஒரே புள்ள. உன் தாய் தாப்ப மனசு என்ன பாடுபட்டிருக்கான்?
ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதாங்க, வேணாம் சொன்னாங்க.
நீ கேட்காம போன, அவன் ஏமாத்திட்டு போயிட்டான்.
ஆமா,
அதானே சரி, நடந்து நடந்து போச்சு.
அவன் இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டான்.
இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டானா? அட அறிவு பேர கூடு கட்ட பேர சொன்ன பேர ஏன்டா அப்படி பண்ண?
ஆமா,
அவனை கேட்டான் கேட்கணும்.
சரி பண்ணிக்கிட்டான். சரி, நீ செத்து இந்த புள்ள மேல வந்து அவனெல்லாம் போய் பிடிக்கணும்.
நான் ரொம்ப லவ் பண்ணனால அவனை பிடிக்கலப்பா, ஒன்று விட்டுட்டேன். அப்புறம்
பாரு, வாழ்க்கையும் போய் ஒருத்தர் கல்யாணம் பண்ணி அந்த லவ் வந்து பாரு எப்படின்னு பாரு, உழைச்சிட்டு பரவாயில்ல விட்டேன். இப்போ நல்லா இருக்கானா?
அவன் இப்போ புள்ள குட்டின்னு நல்லா இருக்கான்.
புள்ள குட்டின்னு நல்லா இருக்கான்.
ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கான்.
ஓ வாழ்க்கை எத்தனை புள்ள பெற்று வச்சிருக்கான்?
ரெண்டு பொம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்கான்.
உன் பேர் வச்சிருக்கானா?
இல்லை,
ஏன் உன் பேரை வைக்கலாம்ல? அவன் தான் அயோக்கிய போய் விட்டுட்டு போயிட்டானே. சரிம்மா, இந்த பிள்ளை மேல இருந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ 2 நாள் தான் ஆயிடுச்சு.
எத்தனை நாள்?
2 நாள் தான் ஆச்சு.
2 நாள் தான் ஆச்சா? 2 நாள் அந்த பிள்ளை மேல இருந்து
ஆமா, நான் வேற ஒரு பொண்ணு மேல உட்காந்துருந்தேன்.
வேற ஒரு பொண்ணு மேல, எந்த பொண்ணு மேல உட்காந்து?
ஆமா, என் தங்கச்சி இங்க வந்துச்சு.
அப்படியா?
அது மேல இருந்து வந்து நான் இங்க உட்காந்துக்கிட்டேன்.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் பேசுறீங்களா? அதனாலதான்
ஆமா, நான் அப்படிதான் பேசுவேன் எப்பவுமே.
எப்பவுமே அப்படிதான் பேசுவீங்களா?
ஆமா,
நல்ல பிள்ளை இப்படியான ஏமாத்தின அருமையான பிள்ளை சித்ரா.
அப்படி சின்ன பிள்ளை இருக்கும் என்னை ஏமாத்திட்டான்.
சின்ன பிள்ளை ஏமாத்தி விட்டான். என்ன வயசுமா உனக்கு?
எனக்கு 19 வயசு.
19 வயசுல நீ லவ் பண்ண கல்யாணம் பண்ணி ஏமாத்தி விட்டான். என்ன படிச்சிருக்கீங்க சித்ரா?
நான் 10th தான் முடிச்சிருக்கேன்.
ஏன் அதுக்கு மேல படிக்கல?
படிக்க வைக்க வசதி இல்லை வீட்டில்.
வசதியில் ஏழை குடும்பமா? சரி பரவாயில்ல, நடந்து நடந்து போச்சு.
ஆமா,
ஏழை குடும்பத்தினால அவன் ஏமாத்தி போயிட்டான். சரி போயிட்டு போறான். இந்த புள்ளையாட்டு போன உனக்கு என்னமா வேணும் சித்ரா?
எனக்கு புடவை வேணும்.
என்ன புடவை வேணும்?
பச்சை கலர் புடவை வேணும்.
புடவை மேல அவ்வளோ ஆசையாமா உனக்கு?
ஆ ஆ.
கட்டிக்கிறீங்களா இப்ப? பச்சை கலர் புடவை.
இந்த வருது வருது.
ம்.
இப்போ வந்து சித்ரா பச்சை கலர் புடவை. ஏய், புடவை கட்டும்போது பொம்பளை பிள்ளைய பார்க்கக்கூடாது.
நான் பார்க்குறேன், நான் கண்ணை மூடிக்கிறேன்.
வர்றாங்க. இந்த சித்ரா நல்ல அருமையான சீலா பச்சை புடவை கட்டிக்கிங்க. இருந்தாங்க சிரிப்பை பாடுறா புள்ள, கொஞ்சம் கொஞ்சம் பேசி எவ்வளோ அழகா இருக்கு. இப்படி ஏமாத்தி இப்படி அறிவு கட்டவனே, சுடு கட்ட சொன்ன கட்டவனே, இப்படி பண்ணலாமாடா?
ம், அப்படிலாம் பண்ணக்கூடாது, கெடக்கூடாது.
குடி கெடுக்கலாமா? குடும்பத்தை கெடுக்கலாமா? ஏன்டா கெடுத்த?
அவனை தான் கேட்கணும்.
அவனு தான் கேட்கணுமா? போட்டேன்னு வச்சுக்க அப்படியே. சித்ரா நீ தான் புடவை அழகா கட்டிய, சொல்லு நல்லா கட்டு, பரவாயில்ல அழகா இருக்கு. இந்த அவுந்து வச்ச புடவை இருக்கட்டும், போட்டு அது என்ன இருக்கு.
சரி இருக்கட்டும்.
சரி சரி, வேற என்னமா வேணும்?
பூ கேட்டனே,
பூ தர்றேம்மா, தர்றேம்மா, பூ கொண்டாப்பா. ஏன் சித்ரா பூ கொண்டாயா? பூ உனக்கு யார் அடிக்கடி வாங்கி கொடுப்பா?
அவன் தான் வாங்கி கொடுத்தான்.
அவன் வாங்கி கொடுப்பானா? வாங்கி கொடுத்து ஏமாத்தினான். வேற என்ன வாங்கி கொடுப்பான்?
சாப்பிட நிறைய வாங்கி கொடுத்தான்.
நிறைய வாங்கி கொடுத்து நான் ஏமாத்தினான். சரி புடி. என்ன வேலை பார்க்குறான் அவன்?
டைலர் கடை வச்சுருக்கான்.
கடை வச்சிருக்கானா? இதை வச்சுக்க. அழகா இருக்கு சித்ரா. மாப்பிள்ளை பார்த்துருவோமா?
ம் ம்.
எங்கடா மாப்பிள்ளை கடை எங்கடா போனா? இல்லை
வளையல் குறையுது.
வளையல் குறையில வளையல் கொண்டப்பா. டே பொண்ணு ரெடியா இருக்க முடியல. அழகான வளையல்,
பிடிச்சது.
பிடிச்ச வளையலா? ரெட்டு வளையலா? சரி சந்தோஷமா?
ஆ.
அடா தக தகன்னு மின்னது சித்ரா. இப்படி புள்ள அப்படி ஏமாந்துட்டியா? சரி சந்தோஷமா? வேற என்ன வேணும்?
வளையல்
போதுமா? இந்த பூ எடுத்துட்டு போயிடலாம். போகும்போது யாரும் கொடுக்கலாமா?
இல்லை இல்லை, நானே வச்சுக்கிறேன்.
பூ நீனே வச்சுக்கிறியா? தூக்கி அதை போட்டு போகும்போது எடுத்துட்டு போ. ஒழுங்கா போகும்போது எடுத்துட்டு போய்.
சேலையும் நானே வச்சுக்கிறேன்.
சேலை நீனே வச்சுக்க, வேற யாரும் கொடுக்கக்கூடாது. யாரும் கட்டினா மேலே போயிருவியா?
ஆமாம்.
ஐயோ அப்பாடி, யாரும் சேலை எடுத்து கட்டிக்கூடாதீங்க. ஆமாம், சேலை யாரும் எடுத்து போகக்கூடாது. எடுத்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. புது சேலை நல்லா இருக்கு எடுத்தீங்கன்னா சித்ரா கூடவே வந்துடும். அப்புறம் அவ்வளோதான், ரெண்டு கூட கொடுக்க மாதிரி இருக்கும். கொண்டு அதை போட்டு வரேன், நானே போட்டு வரேன். ஒன்றும் பயப்பட வேண்டாம், பார்த்துக்கோ. சித்ரா தானே. என்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளை மேல இருந்து?
இந்த வேலையை வச்சு நிற்க வச்சேன்.
என்ன வேலை பார்த்துச்சு?
அந்த பிள்ளை கம்பெனியில் வேலை பார்த்துச்சு.
வேலை விட்டு நிற்க வச்சுட்டியா? அப்புறம்
ஆமாம். அப்படி தூங்கவே விட மாட்டேன்.
தூங்கவே விட மாட்டல. வேற?
அப்புறம் அந்த பிள்ளை சாப்பிடவே சாப்பிடல.
ஆ
அப்புறம் அழுதுகிட்டே இருக்கும்.
ஆ
அவங்க அம்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ
நான் தப்பு பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லி.
ஆ இதெல்லாம் உன் வேலை தானா?
ம். ஆமாம்.
தங்க பிள்ளை போயிடுறீங்களா? என்னை பிடிச்சிருக்கா?
ம் ம்.
போச்சுடா.
மாப்பிள்ளை வேணுமே, மாப்பிள்ளை வேணுமா?
இல்லை இல்லை, வேணாம்.
இந்த அந்த மாப்பிள்ளை பேர் பிடிச்சிருக்கான் பாரு, இந்த எங்கே நிற்கிறான் பாரு.
யாரு? ஆஹா, வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன் அப்படி? அவன் சரியில்லையா? வேற மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறேன், நீ போயிட்டு வர்றியா? ஆ சரி, பார்த்து வைக்கிறேன்.
ஆ சரி.
எத்தனை வயசுல? 20 வயசுலையா 25 வயசுலையா?
20 வயசுல போதும்.
20 வயசுல போகிறப்ப அதுக்கு மேலே கூட உனக்கு வயசு கூடப்பா.
19 வயசு.
வயசு கூட, அதனால வேணாம்.
சரி ரைட்டு, நான் பார்த்து வைக்கிறேன்.
ஆ.
கல்யாணம் இந்த கோயிலில் வைப்போமா இங்கே வைப்போம்?
இங்கே வேணாம்.
இங்கே ஏன் இங்கே வேணாம்?
வேணாம்.
இங்கே நடத்த முடியாது, அதனால அங்கே வச்சுக்கலாம். எங்கேயா சுடுகாட்டிலையா?
இல்லை இல்லை, வேற எங்கேயாச்சும்.
ஆ, வேற எங்கேயாச்சும் பக்கத்தில் சாப்பாடு முடியல கல்யாணத்துக்கு போடுவோம் போடுவோம் வாங்க.
ஆ, போடுங்க.
முக்கால் சத்தியமா, சமயத்து ஆத்தாம சத்தியமா, பாலி கர்ப்பம்ல சத்தியமா, இங்கே கூப்பிட தெய்வம்ல சத்தியமா, இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், இனிமேல் வர மாட்டேன், முக்கால் சத்தியமாக போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா, சமயபுரம் சாத்தம், பால் காப்பு சத்தியமா, முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
அங்கே அடிக்கடி சொல்றதில்ல, முக்கால் சத்தியமாக போனால் அதான் மத்தணும். போய் ஏமா முக்கால் சத்தியமாக போயிடுறேன். அடி போயே என்ன சொல்ற?
போயே ஆகணுமா? போயே ஆகணுமா?
இது என்ன பண்ண தெரியுமா? என்ன பண்ண? இது என்ன பண்ண?
அடிக்கணும்.
அடிக்கும்ல, அடி வாங்குறியா போறியா?
போகிறேன்.
சத்தியம் மட்டும் போ.
போகணுமா?
என்னது சத்தியமா போகணும்?
சத்தியமாக போகிறேன்.
ஆ போகணுமா? அவ்வளோ வருஷம் ஐயா உன்னை பார்த்தோன்னா போக மனசு இல்லை. பத்தியால சித்திராவுக்கு கேட்டா கொண்டா, உன்னை பார்த்து தான் போகணும். இல்லை உன்னைய பார்த்தா தூக்கு தூக்கு தூக்குங்க தூக்குங்க. ஆ குடிச்சுக்கோ. அந்த பக்கம் காலை ஒரு காலையில் அழைச்ச பையில சாமான் வச்சுக்கலாம் இல்லையா? பேர் என்னம்மா? துர்க்கா. வீட்டுக்காரர் பேர்? எந்த ஊர்? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்கார். ஆடி வா, ஆடி வா.
கழுத்தை இருபது தொண்டையெல்லாம் இருபது.
எதுக்கு 20
தூக்கு மாட்டினவங்க பிடிச்சிக்கிட்டாங்க.
தூக்கு?
தூக்கு மாட்டினவங்க அந்த வீட்டில் குடியிருக்கிறோம் நாங்கள்.
யார் இல்லை குடியிருக்கிய?
தம்பி படிப்புக்காக வந்து இருக்கிறோம்.
குடியிருக்க வீட்டில் நீங்க தொங்குனீங்களா?
இல்லை, அவங்க தூக்கு மாட்டிட்டாங்க.
பேரு, அவ பேரு, செத்தவ பேரு
மாலினி.
மாலினி. எதுக்காம அந்த பிள்ளைய பிடிச்ச?
அந்த வீட்டில் வந்து இவ குடியிருந்தா.
தூக்கு போட்ட வீட்டில் நீ குடி போயிருக்க. போய் எவ்வளோ நாள் ஆச்சு வந்து?
5 மாதம் ஆகுது.
5 மாசமா நீ பிடிச்சிக்கிட்டே வந்தோடனே எப்போ பிடிச்ச?
உடனே பிடிச்சிக்கிட்டேன்.
உடனே பிடிச்சிக்கிட்டியா? இப்போ இந்த பிள்ளைய பிடிச்சி எது என்ன காரணத்தினால பிடிச்சா? உன்னை எதுக்கு வீட்டுக்கு தூக்கு போட்டு நீனா பிடிச்சியா? யாரும் போட்டு வச்சாரா உன்னை?
என் வீடு சொத்து அதெல்லாம் வேணும்ன்ட்டு நான் கஷ்டப்பட்டு வாங்கி வச்சுருந்தேன்.
சரி,
அதை கட்டி வச்சுருந்தேன். அதில் இன்னொருத்தவங்க வந்து வாங்கி தூக்கு மாட்டி விட்டு என்னை கொன்னுட்டாங்க.
ஆ தூக்கு மாட்டி கொண்டு விட்டாங்க.
என்ன
அதனால உன் சொத்துல வேற யாரும் வாழக்கூடாதுன்னு நீ முடிவு பண்ணிட்ட. அதனால வாடகைக்கு வந்தாக்க நீ வந்து பிடிச்சிக்குவ, அப்படித்தானே? சரி,
யாருமே அங்கே இல்லை. இவ தான் வந்து எல்லாம் செய்யவும் பிடிச்சிக்கிட்டேன்.
பிடிச்சிக்கிட்ட. சரி, பிடிச்சிட்ட. பிடிச்சி என்ன தொந்தரவு கொடுத்த?
ஒன்றும் தொந்தரவு
சரிப்பா இங்க வா. அந்த புள்ள இருக்க அப்படி நீ ஏன் குடி பண்ணி இங்க வாங்க ஐயா. மன்னிச்சுக்கன்னு சொல்லு மாலினி, மன்னிச்சுக்கன்னு சொல்லு.
மன்னிச்சுங்க, அது தெரியாம. ஆல்ரெடி மன்னிச்சிக்க, தெரியாம.
தெரியாம வந்துட்டேன். சரி, நடந்து நடந்து போச்சு. இந்த வீட்டை காலி பண்ண சொல்லுவோம். பேய்க்கு பஞ்சாயத்து பண்ண போறேன். எல்லாரும் கேட்டுங்க, பேய்க்கு பஞ்சாயத்து பண்ண போறேன். என்ன இப்போ என்னன்னா, நீங்க அந்த வீட்டை காலி பண்ணணும். டைம் வேணுமா உங்களுக்கு? வேணும்னா நான் சாலினிட்ட கேட்டு வாங்கி தரேன். எவ்வளோ நாள் டைம் வேணும்?
10ஆம் தேதி.
10ஆம் தேதி கரெக்டாக சொல்லு. எவ்வளோ நாள் இருக்கு?
நான் 5 நாள் இருக்கு.
5 நாள் டைம். அது வரைக்கும் பிள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது.
நான் வீட்டில் சுற்றி சுற்றி வர்றேன்.
நான்
அதில் ஒரு பொடியனை வந்து
அதை விட்டு நீ இவங்க 5 நாள் அந்த வீட்டில் இருப்பாங்க. அது வரைக்கும் இந்த பிள்ளைய தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா? விலைக்கு நீ போயிடணும். 5 நாளைக்கு அப்புறம் காலி பண்ணாட்டி அப்புறம் பிடிச்சிக்க. 5 நாள் பையன் போகும்ல. எத்தனாம் தேதி?
அவ்வளோ ஒன்றும் பண்ண முடியாது.
பேச்சு மாறக்கூடாது, சரியா? 5ஆம் தேதி காலி, 5ஆம் தேதி காலி பண்ண சொல்லிட்டேன்.
அவங்க
உன் வீட்டில் நீ இருந்துக்க. இந்த புள்ளையோட இப்போ நேராக உன் வீட்டுக்கு போயிடணும். புள்ளைய தொடக்கூடாது.
ம்
5ஆம் தேதி மேலே காலி பண்ணாட்டி அதுக்கப்புறம் அனுமதி கேட்டு நீ தொட்டுக்கலாம், சரியா? என்ன வேணும் இந்த புள்ளையோட போகிறதுக்கு உனக்கு?
எனக்கு ஒன்றும் வேண்டாம். என் ரூமில் யாரும் வரக்கூடாது.
வரக்கூடாது. அது ரூமுக்கு நீ கஷ்டப்பட்டு வாங்கின ரூம், அந்த ரூமுக்கு நீ போகக்கூடாது, சரியா? சரியா? வாடகையெல்லாம் கொடுத்துட்டா வாங்கிட்டியா? வாடகை யாரும் வாங்கினது? வாடகை நீ வாடகையா விட்டே வாங்கினாங்களா?
இல்லை, அவங்க வாங்கிக்கிட்டாங்க.
ஏன் நீ வாங்கிக்க வேண்டிய வாடகையை ஏமாற்றி கொண்டு போயிட்டா, அதனால வாங்கிட்டாங்க.
என்னை ஏமாற்றி கொண்டு
சரி, பிள்ளை விட்டு போயிருக்கா நேராக இடத்துக்கு. எந்த ஊர் உனக்கு?
வலிவலம்.
வள்ளிக்குளம். நீ இந்த பிள்ளை விட்டு போயிரு. 10ஆம் தேதி வரைக்கும் டைம், சரியா? டைம் வாங்கி கொடுத்தாச்சு, சரியாடா? இதாண்டா பேய்க்கு பஞ்சாயத்து. சொன்னா கேப்பியா? கேட்கல என் குணம் என்ன தெரியுமில? ரைட்டு, இந்த பிள்ளை விட்டு போயிடணும். 10ஆம் தேதி காலி பண்ண சொல்லுவேன். உன் வீட்டுக்கு நீனே இருந்துக்க, யாரையும் விடாம.
நீங்களே வந்துடுவீங்க குதிரையில்.
குதிரையில வந்துருவேன்ல, வந்து தெரியல அது எப்படி வருவேன்?
குதிரையில்
குதிரையில வந்துருவேன், பார்த்துக்க ஜாக்கிரதை. முக்காலும் சத்தியமா?
முக்கால் சமயபுரத்து பாண்டி கற்பகம் காலடி பிள்ளைய
சமயத்து தாத்தமலை சத்தியமா? பாலடி கர்ப்பமலை சத்தியமா? பாலடி கர்ப்பமலை சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன். 10ஆம் தேதி வரைக்கும் இந்த பிள்ளைய தொட மாட்டேன்.
விட்டு 10ஆம் தேதி வரைக்கும் அந்த பிள்ளைய தொட மாட்டேன்.
காலி பண்ற வரைக்கும் தொட மாட்டேன். இது சத்தியம், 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 முக்காலும் சத்தியம்.
காலி பண்ணுற முக்கால்
பஞ்சாயத்து பண்ணியாச்சு. அதுக்கிட்ட வீட்டை மாத்திக்க. அதுக்கு மேலே நான் பொறுப்பாக முடியாது. இந்திர என்ன தீர்த்து அடிக்கிறது? நீ ஏன் சாலினி வீட்டில் கொண்டு போய் வைக்கிற? ஓடிடு. கை கலவு. பேர் என்னம்மா?
கற்பகம்
புருஷன் பேரு, பொண்டாட்டி பேரு,
கற்பகம்.
புருஷன் பேரு, பொண்டாட்டி பேரு. உடம்பு நல்லா இருக்கா? சுதாரிச்சு போய் உட்காரு. அப்படி ஆடி வந்து நீ யாரு? எதுக்கு அந்த புள்ள மேல வந்திருக்க? ஆனா பெண்ணா?
ஆண்.
ஆணு. எப்ப செத்த?
2 மாதம்தான் ஆகுது.
2 மாசத்துக்கு. உன் பேர் என்ன தம்பி?
தினேஷ்.
தினேஷ். எப்படா செத்த?
ஹார்ட் அட்டாக்ல.
ஆட்டோ செத்து. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஒரு சம்மந்தமும் இல்லை.
ஏன் இந்த பிள்ளைய பிடிச்ச? டேய் தினேஷ், எதுக்கு பிடிச்ச இந்த பிள்ளைய?
எனக்கு இறக்கம் பார்த்துச்சு, அதனால தான்.
இறக்கம் பார்த்துச்சா? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
எந்த சம்மந்தமும்.
எந்த சம்பந்தம்? சாம்போ உனக்கு வயசு என்ன தினேஷ்?
37.
37 வயசு. ஒரு கல்யாணம் பண்ணியாச்சாடா?
ம்.
கல்யாணம் பண்ணவே அடுத்த முன்னாடி பிடிக்கலாமா?
பிள்ளைகளை பார்க்கணுன்னு நினச்சேன்.
புள்ளையில பார்க்க எந்த புள்ள பிடிக்கும்? பொண்ணை பிடிக்கணும் தானே? சரி, இந்த புள்ள மேல பிடிச்சி நீ என்ன தொந்தரவு பண்ண தினேஷ்?
ஒரு தொந்தரவும் பண்ணலை.
அப்புறம் ஏன் பிடிச்சிருக்க?
தூக்கம் வரல ஒரு வாரமாக.
நீ உன் வேலை தானா? சரி, நீ மட்டும் தான் இருக்க, வேற இருக்கா அந்த பிள்ளை மேலே?
வேறு யாரும் இல்லை.
சரி, உனக்கு என்னென்ன வேணும் தினேஷ் இந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு?
பிள்ளைகளை பார்க்கணுன்னு ஆசை.
அதெல்லாம் இங்கே பார்க்க முடியாது, அதெல்லாம் போய் அங்கே பார்த்துக்க. அங்கே தானே தினேஷ் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
பக்கத்து வீடு சாமி.
பக்கத்து வீடு பங்காளி தானா? பங்காளியா மாமச்சானா?
இல்லை இல்லை, பக்கத்து வீடு.
பக்கத்து வீடா. சரி ரைட்டு, நீ அடுத்த முன்னாடி மேலே இருக்கக்கூடாது, புள்ளையில போய் அங்கேயே பார்த்துக்க. உனக்கு என்ன வேணும் இப்போ இந்த பிள்ளைய விட்டு போகிறதுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும்
போயிடுறியா? சத்தியம் கொடுத்துட்றீங்களா? போயிடுறியா என்ன? திரும்ப வரியா அந்த பிள்ளை மேலே?
வர மாட்டேன்.
வயசு விடத்த அப்படித்தான் போயிடணும். மாப்பிள்ளை வந்தானே போயிடணும், சரியா? அடுத்த முன்னாடி மேலே வரலாமா? முக்கால் சத்தியமா?
முக்காலும் சத்தியம்.
சமயத்து ஆத்தமலை சத்தியமா?
சமயபுரம் ஆத்தா பால் எடுக்கிற கூப்பிட்ற தெய்வம்.
பாலடி கர்ப்பமலை சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தேவன சத்தியமா? இந்த புள்ளைய விட்டு சத்தியமா போயிடுறேன் சொல்லு.
இந்த பிள்ளைய விட்டு சத்தியமாக போயிடுறேன்.
எந்திரி, யார் வேணாலும் பிடிச்சிக்க. எந்திரி, இங்கிட்டு இங்கிட்டு வாங்க, பிடிக்க நாள் இங்கிட்டு வாங்க. தொடக்கூடாது, பக்கத்தில் தொடாம அங்கிட்டு போயிருங்க. தீர்த்தடிச்சுன்னா ஓடிடுங்க சுடுகாட்டுக்கு. ஓடுறா அப்படி அப்படி கிளம்பிட்டான் பட்டாரம். தூக்குங்க. அடுத்து பேய் பிசாசு இருக்காப்பா? கை காலை உதறிக்க. பேர் என்னம்மா?
தீபா.
எந்த ஊர் தீபா?
சாத்தூர்.
வீட்டுக்கார பேர்?
கருணா.
உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க.